S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் பாவை கல்லூரி பக்கத்தில் இருக்கிறேங்க. நாலு ஏக்கரு, ரெண்டு பக்கமும் ரோடு பேஸு, நெல் வயல் விற்பனைக்கு வந்திருக்கு. குடியிருக்கிற வீட்டோட இலவச சர்வீஸோடு வந்திருக்கு. ஃப்ரீ சர்வீஸு நடந்து போயிட்டுருக்குறோம். இதுக்கு பாதை வசதின்னு பார்த்தா ஐநூறு அடி இருக்குது ரோடு பேஸ். எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. அதேமாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் உங்களோட ஆதரவு எதிர்பார்க்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அழுத்துங்க. பார்த்துட்ருக்கீங்க நேரடி ஒளிப்பதிவு. நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து நெல் வயலாக இதில் போடுங்க, நாங்கள் வாங்குறோன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக ஒளிப்பதிவு பண்ண வந்திருக்கோம். இந்த சொத்தை பொறுத்த வரைக்கும் தென்னை மரமும் ஒரு இருபத்தஞ்சி மரம் இருக்குது. அதே மாதிரி குடியிருக்கிற வீடு இருக்குது ப்ராப்பர்ட்டியில். நேரடி ஒளிப்பதிவு சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். இது ஒரு ஏக்கர் என்ன ரேட்டு அப்படிங்கிற டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். இந்த சொத்து வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.